வாந்தி, இந்த மயக்கம், இது எல்லாமே பசியின்மை, இதிலிருந்து என்ன ப்ரெக்னென்சியில் என்ன உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கோ இது எல்லாமே கடந்த மூணு நா மூணு மூன்றரை ஆண்டுகளாக வந்து நாங்கள் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். சா சாப்பிட்ட உடனே வாமிட் வரும், அதெல்லாம் எல்லாமே இருந்திருக்கு. அதனால் நாங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கவே இல்லை, இது வந்து இந்த சிம்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு அப்புறம் என் டாக்டர்கிட்ட கேட்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அதெல்லாம் சிரிச்சார் என் டாக்டர். இல்லை எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, கீமோ வந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு, what you think will baby be okay அப்படிலாம் கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னென்னா, you you உன்னோட பாடிக்கு வந்து தெரியும், இப்போ அது வந்து it's not strong enough, uterus வந்து நல்லா இல்லை, குழந்தை வந்து it's not viable அப்படின்னா அதுவே புஷ் பண்ணியிருக்கோம் வெளியே, அதுவே இருந்திருக்காது, புஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து யூட்ரஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா your body strong, body recover ஆயிடுச்சு.
Shruti and her husband ரெண்டு பேரும் is such a memorable day for me because to come and listen to their history, அவங்க என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க அண்ட் கோ த்ரூ that ஒரு டார்க் டனல் ஆஃப் cancer ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா to see a light at the end of the tunnel, அந்த ஒரு லைட்டை பார்த்துட்டு அதுலேயும் அந்த அவங்களோட ஓவரீஸ் வந்து ஒரு எக்கை தன்னால் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க அந்த ஒரு ப்ரெக்னென்ட் ஆனாங்கங்கிறது is definitely ஒரு destiny. That was something which is a very memorable day.